أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. இப்ராஹிம் நபியின் பிரார்த்தனைகள். ஜனாசா தொழுகையில் ஓத வேண்டிய துஆ. அல்லாஹும் மக்ஃபிர்லி ஹய்யினா வ மையதீனா வ ஷாஹிதீனா வ காயிபீனா வ ஷஹீரீனா வ கபீரினா வ தகரீனா வ உன்சானா வ ஷாஹிதீனா வ காயிபீனா. அல்லாஹும்ம மன் அஹ்யைதஹு மின்னா ஃபஅஹ்யிஹி அலல் இஸ்லாம் வ மன் தவஃபைதஹு மின்னா ஃபதவஃபஹு அலல் ஈமான். அல்லாஹும்ம லா தஹ்ரிம்னா வல் அஜ்ரஹு வலா துலில்லனா ஃபஹுதஹு. பொருள்: இறைவா, எங்களில் உயிரோடு இருப்பவர்களையும் மரணித்தவர்களையும் இங்கே வந்திருப்போரையும் வராதவர்களையும் சிறுவர்களையும் பெரியவர்களையும் எங்களில் ஆண்களையும் பெண்களையும் மன்னித்து விடுவாயாக. இறைவா, எங்களில் உயிரோடு இருப்பவர் இஸ்லாமிய அடிப்படையில் வாழ செய்வாயாக. இறைவா, எங்களில் மரணித்தவர்களை ஈமானுடன் இறக்க செய்வாயாக. இறைவா, இந்த மையத்தின் கூலியை தடுத்து விடாதே. இவருக்கு பிறகு எங்களை வழிதவர செய்து விடாதே. அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.